DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதைவழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று விழிப்பின்மை வழி தவற செய்துவிடும் என்பதை விளக்குவதற்கு ஒரு சிறு கதை ஒன்றை உங்கள் முன்னிலையில் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். ஒரு ஊரிலே ஒரு பெரிய வசதி படைத்த ஒருவர் இருக்கின்றார். அவரிடம் வேலை செய்வதற்கு நிறைய பேர் இருக்கின்றார்கள். அடுத்த நாள் பக்கத்து ஊரிலே ஒரு செல்வந்தருடைய மகளுக்கு கல்யாணம். ஆகவே இவர் அந்த இரவோடு இரவாக அந்த ஊருக்கு செல்ல வேண்டும். ஆகவே தன்னுடைய வண்டிக்காரனை அழைக்கின்றார். நாளைக்கு நேரத்துக்கு என்னை ஒழுப்பு, அங்கே நாங்கள் இங்கிருந்து விடியப்பறம் 3 மணிக்கு நாங்கள் வழிக்கிட வேண்டும், வெளிக்கிட்டாத்தான் அங்கே நாங்கள் 6 மணிக்கு நிற்கலாம், ஆகவே நாங்கள் நேரத்துக்கு போக வேண்டும் என்று சொல்கின்றார். சொல்லிவிட்டு அவனை கேட்கின்றான், நாங்கள் எந்த மாட்டை நீ கொண்டு வரப் போகின்றாய் என்று. ஆகவே அவன் சொல்கின்றான், நேற்று வேண்டிய அந்த செக்குக்காரனிடம் வேண்டிய செக்கு மாடு ரெண்டையும் கொண்டு போகின்றோம். ஓம், அவை நல்ல உஷாரான மாடுகள், ஆகவே அவற்றை கொண்டு போகலாம் என்று சொல்லி திருப்தி அடைந்து இருக்கின்றார் இந்த பெரியவர். விடியப்புறம் 2 மணிக்கு இந்த வண்டிக்காரன் வந்து விடுகின்றான். வண்டிக்காரன் வந்து என்ன செய்கின்றான் என்றால், அந்த வண்டியை கட்டி அந்த மெத்தி எல்லாம் கொண்டு வந்து அந்த வண்டிக்குள் போட்டு இந்த பணக்காரனை உள்ளுக்கு வருமாறு கூப்பிடுகின்றார். அவர் வந்து அந்த மெத்தையிலே மிகுதி நித்திரைகளை கொள்கின்றார். இரவு போய்கொண்டிருக்கின்றார்கள். வழியிலே போய்கொண்டிருக்கும் போது நேர் ரோட்டு வருகின்றது. அந்த மாடுகள் சரியான பாதையிலே போய்கொண்டிருக்கின்றன என்பதை பார்த்த இந்த வண்டிக்காரனுக்கும் தூக்கம் வந்து விடுகின்றது. ஆகவே இந்த மாடு வழி மாறினால் இந்த சத்தம், அதனுடைய சலங்கை சத்தங்கள் எனக்கு காட்டித்தரும் நின்றால். ஆகவே நானும் அவர் அந்த கயிற்றை பிடித்தபடி அவரும் நித்திரையாகின்றார். வண்டி போகின்றது. அது நேரான பாதையிலே போனது. திரும்ப அந்த ஏற்கனவே அந்த செக்குக்காரனுடைய வீட்டுக்கு போற பாதையை கண்டவுடன் அது அந்த பாதை வழியே போகின்றது. போய் அந்த செக்கை சுத்தி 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 வருகின்றது. ஆகவே இங்கே இந்த இவருடைய வண்டியை ஓட்டினருடைய காதுகளிலே அந்த மணிச்சத்தம், சலங்கை சத்தம் கேட்கின்றது. ஆகவே இவர் நினைக்கின்றார், இந்த மாடு இன்னும் போய்கொண்டிருக்கின்றது என்று சொல்ல அவரு அந்த செக்கை சுத்தி விடிய விடிய அந்த செக்கையே சுத்தி சுத்தி வருகின்றார். அப்பொழுது அந்த செக்குக்கு பொறுப்பாக இருக்கிறவன் வந்து சிரிக்கின்றான். என்ன கல்யாணம் விட்ட போறோம் நீங்கள் இரவு முழுக்க இங்க வந்து சுத்தி சுத்தி நிற்கிறீங்கள் என்ற போதுதான் அந்த இருவரும் விழித்து கொள்கின்றார்கள். விழித்து கொண்ட போது உடனே இந்த பணக்காரர் சரியான கோபம் வந்து விட்டது. நீ என்ன வேலை செய்தாய் என்று சொல்லி, ஐயா நான் தூங்கிவிட்டேன் என்று சொல்லி சொல்கின்றார். சொன்னபோது உடனே அவனை பேசி வேலையிலிருந்து நிப்பாட்டுகின்றார். ஆம் நேயர்களே, அந்த விழிப்பின்மை அந்த வண்டிக்காரனை மட்டுமல்ல, அந்த கூட கொண்டு போன அந்த பணக்காரர் அவருக்கு அந்த வண்டிக்காரர் மீது கொண்ட அதீத நம்பிக்கையும் சில வேளை எங்களை தவறான பாதையிலே நடத்துறதுக்கு காரணமாக இருக்கின்றது. ஆகவே நாங்களும் விழிப்புணர்வுடன் இருந்தால், நாங்கள் மற்றவர்கள் எங்களை கூட்டிக் கொண்டு போகின்றார்கள், வழிமாறி போகின்றார்களோ இல்லையோ என்பதை எதையும் கவனிக்காமல் நாங்கள் சோம்போரிகளாக இருந்தாலும் நாங்கள் வாழ்விலே சில தோல்விகளை சந்திக்க வேண்டி ஏற்படும். பாருங்கள், அடுத்த நாள் விடிய அந்த திருமணத்துக்கு கலந்து கொள்ள முடியாமைக்கு போனமைக்கு காரணம் இவருடைய விழிப்பின்மையும் அவருடைய அந்த வண்டிக்காரனிடம் கொண்ட அதீத நம்பிக்கையும் தான். ஆகவே நாங்கள் மற்றவர்களுடன் நம்பிக்கை வைத்திருந்தாலும் கூட எங்கட காரியம் சரியாக நடைபெறுகின்றதா என்பதை நாங்கள் அடிக்கடி கவனித்து கொள்ள வேண்டும். இவ்வாறு கவனித்துக் கொள்வதன் மூலம் நாங்கள் மகிழ்ச்சியாக வாழ முடியும், நாங்கள் சில ஏமாற்றப்படாமல் இருக்க முடியும் என்று கூறி அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.